வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம் விரையும் PM Modi Annamalai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா பதிவை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த பதிவை பார்த்தோம்னா திமுகக்கு டர்ரு, என்னது மோடியும் அண்ணாமலையும் திருப்பரங்குன்றம் வராங்களா இந்த பரபரப்பான சூழலையா அப்படின்னு சொல்லிட்டு பேனிக் ஆயிட்டாங்க. ஆக்சுவலா அந்த சமூக வலைதள பதிவுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, கார்த்திகை இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு. இனி நார்மலாக அந்த கார்த்திகை சமயங்கள்ல தான் தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். இனி அடுத்த வருஷ கார்த்திகை அப்பதான், அடுத்த வருஷ கார்த்திகை எப்பயாவது மலை உச்சியில இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக வலைதள பதிவை பார்க்க முடிஞ்சிச்சு. 2026 எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிடும். அடுத்து யாருடைய ஆட்சி அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அப்படின்னா அதிமுக இபிஎஸ் தான் முதல்வர் வேட்பாளர், என்டிஏ உடைய சிஎம் கேண்டிடேட்டு இபிஎஸ் தான். அவரு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதை உறுதிப்படுத்தணும். முருகன் பார்த்தீங்கன்னா வேல் யாத்திரை போனார்ல, அப்பையும் பாஜக அதிமுக கூட்டணி தான். ஆனால் அந்த வேல் யாத்திரையை முடக்க அப்ப அதிமுக பல முயற்சிகளை மேற்கொண்டுச்சு. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா பல தடைகளை விதிச்சாரு. அது மாதிரி இல்லாம தீபம் ஏற்றுவதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகளை பார்க்க முடியுது. ஒருவேளை திமுக ஆட்சியே மறுபடி வந்தாலும் சென்டர் bjp தலையிட்டு மோடி சர்க்கார் தான் 2029 வரைக்கும் இந்த கார்த்திகை தீப சமயத்துல மோடி அவர்கள் தமிழகத்துக்கு பயணம் மேற்கொள்ளணும், திருப்பரங்குன்றம் வரணும், மோடி தீபத்தை ஏத்தணும், தீபம் ஏத்துற இடத்துல மோடி அவர்கள் நிற்கணும் மலை உச்சியில அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த ஆசைகளை பாஜகவினர் வெளிப்படுத்துறாங்க. நடந்த வேற லெவல்ல இருக்கும்ல. அடுத்த வருஷம் கார்த்திகை அப்ப மோடி அண்ணாமலை முன்னிலையில திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தீபம் ஏற்றப்பட்டுச்சுன்னா வேற லெவல். மோடியெல்லாம் தீபம் ஏற்ற, கார்த்திகை தீபம் ஏற்ற வராருன்னா திமுக அரசாங்கம் தடை விதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? மோடிக்கு தடை விதிக்க முடியுமா இவங்கனால? முடியவே முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஆசைகள்லாம் வெளிப்படுத்தி அந்த சமூக வலைதள போஸ்ட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. நடந்தா நல்லா தான் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மக்களை அதிகமாக சங்கியாக மாத்துறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. ஒரு சில பேர் மோடி தான் மக்களை அதிகமாக சங்கியா மாத்துறாரு அப்படின்னு ஒரு சில பேர், இன்னும் சில பேர் அண்ணாமலை தாங்க, அண்ணாமலை பிரஸ் மீட்னால தான் நிறைய பேர் சங்கிகளாக மாறி இருக்காங்க அப்படின்னு இன்னும் சில பேர். இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கு அடுத்ததாக ஒரு ஆப்ஷன் இருக்கு. திமுக கவர்மெண்ட் தான், முதல்வர் ஸ்டாலின் தான் மோடி அண்ணாமலையை விட பொதுமக்கள் அதிகமாக சங்கியா மாத்துறது அப்படின்னு மூணாவது ஆப்ஷனை பார்க்க முடிஞ்சிச்சு. மக்கள் வந்து கவனிக்கிறாங்க, ஹிந்து மத பண்டிகைகளுக்கு ஒரு பக்கம் வாழ்த்து சொல்றதே இல்லை, இன்னொரு பக்கம் நீதிமன்ற உத்தரவு இருந்தும் நீதிமன்றத்துடைய அனுமதி இருந்தும் தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி கிடைக்கிறது இல்லை, அனுமதி தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விடலை.
ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பொதுமக்கள் பார்க்குறாங்களே, பார்த்து ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் யோசிச்சு பாஜக பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்றாங்க. அப்போ அதிகமாக சங்கியாக மாத்துறது யாரு மக்களை? திமுக கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டை பார்க்க முடியுது. இந்த டிபேட்லையும் ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் ஜனம் சேனல் இருக்காங்களே, bjpக்கு ஃபேவரா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே நியூஸ் சேனல் தமிழ் ஜனம் சேனல் தான். திருமுருகன் காந்தி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பை கொடுக்க போயிருக்காரு. அதை கவர் பண்றதுக்கு தமிழ் ஜனம் சேனலும் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காங்க. அந்த தமிழ் ஜனம் மைக்கை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிட்டாரு. இந்த சேனல் எல்லாம் யார் உள்ள விட்டது, RSS channel இது, நீங்களாம் இங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி பார்த்தீங்கன்னா கொந்தளிக்கிறாரு. பாஜகவினர் சொல்றாங்க, இதுதான் திராவிடியன் ஸ்டாக்ஸ் உடைய சகிப்புத்தன்மையா? உங்களுக்கு பிடிக்காத சேனல் அப்படின்னாலும் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறதுல தானே சகிப்புத்தன்மை இருக்கு. நீங்க பாஜகவினர் எடுத்துக்கோங்க, எவ்வளவு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 90 விழுக்காடுக்கு அதிகமான சேனல்ஸ் ப்ரோ டிஎம்கே சேனல்ஸ் தான், திமுக உடைய அஜெண்டா சேனல்ஸ் தான். அதெல்லாம் தெரிஞ்சு அவங்க செய்தியாளர் சந்திப்பு கொடுக்குறாங்கல்ல, ஒரு பிரஸ் மீட்லயாவது ஏதாவது ஒரு மீடியாவை பார்த்து கொந்தளிக்கிறாங்களா? இதுதான் சகிப்புத்தன்மை. முதல்ல சகிப்புத்தன்மையை திராவிடியன் ஸ்டாக்ஸ் வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அது மட்டும் இல்ல, இந்த தமிழ் ஜன மைக்கை பார்த்து திருமுருகன் காந்தி கத்துனார்ல, அதுக்கு தமிழ் ஜனத்துடைய அந்த சேனலுடைய டிஜிட்டல் ஹெட் ஆனந்த் அண்ணன் என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு? தமிழ் ஜனம் மைக்கை பார்த்தாலே இவருக்கு ஏன் வந்து எரிகிறது, இவரை போன்றவர்களுக்கு எரிகிறது என்றால் தமிழ் ஜனம் சரியான பாதையில் பயணிக்கிறது என்று தானே அர்த்தம். அப்போ உடனே தமிழ் ஜனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு, தமிழ் ஜனம் சேனலுடைய டிஜிட்டல் ஹெட். ஸோ அவர் போட்ட ட்விட்டர் பதிவும் கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.